பிரியன் சொல்லும்போது சொல்கிறாரு, விஜய் வந்ததுனால நாம் தமிழர் கட்சிக்கு சரிவு அப்படிங்கிற ஒரு பாயிண்டே வச்சு பேசுகிறாரு. விஜய்க்கு எவன் ஓட்டு போடுவான்? ரசிகர் ஓட்டு போடுவான். அந்த ரசிகனால மற்றவர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு கேடராக இருந்து பல வாக்குகளை அறுவடை செஞ்சு வாங்கி கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களும் வாக்காளர்கள் மட்டுமல்ல, தன் கூட படிக்கிறவன், தன் சுற்றத்தில் இருக்கிறவங்க, தன்னோட உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய பெற்றோர்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை பெற்று தருவான். அதுதான் கேடர்ஸ்க்கும் ஓட்டர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்படியே விஜய் கட்சிக்காரவங்க போய் கேடர்ஸாக மாதிரி கன்வின்ஸ் பண்ணுறாங்க, பிறர்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எங்கள் தளபதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசுகிறான்னா எதை வச்சு பேசுவான்? உன் தளபதி என்னடா கிழிச்சான்னு கேட்பான் எல்லாரும். மக்கள் பிரச்சனை எந்த பிரச்சனைக்குடா உன் தளபதி வந்து நின்னா? அவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அப்பப்போ தலையை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறான், அவனுக்கு போய் ஓட்டு போட நீ போகிறதும் இல்லாமல் எங்களையும் போட சொல்கிறேன்னு எல்லாரும் சிரிப்பான். அப்படி தான் இருக்குது. ஆனால் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்கள், ஏன் உங்களை நான் சீமானுக்கு ஓட்டு போட சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் என்னென்ன பண்ணியிருக்கிறேன், எங்கள் கட்சி என்னென்ன பண்ணியிருக்குன்னு பேசுறதுக்கு 1000 இருக்குது. ஒரு நாள் கூட வருஷத்தில் 365 நாள், 365 நாளும் களத்தில் நின்னவர் சீமான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு மக்களுக்கான முன்னெடுப்பை செஞ்சது நாம் தமிழர் கட்சி. ஒரு ஓட்டை 100 ஓட்டாக மாற்றி கொண்டு வரக்கூடியவர்கள்.